கவலை நீக்கும் காரணீஸ்வரர். காரணீஸ்வரர் கோவில் தமிழ்நாட்டில் சென்னை மாவட்டத்தில் உள்ள மேற்கு saidapet டையில் அமைந்திருக்கும் சிவாலயம் ஆகும். இக்கோவில் திருக்காரணீஸ்வரம் என்றும் அறியப்பெறுகிறது. இச்சிவாலயத்தின் மூலவர் காரணீஸ்வரர், தாயார் சொர்ணாம்பிகை. சுற்றுப்பிரகாரத்தில் சௌந்தரீஸ்வரர் மற்றும் திரிபுரசுந்தரி சந்நிதியும் உள்ளது. தமிழகத்தில் உள்ள முக்கிய சிவாலயங்களில் ஒன்றாகவும் நானூற்றி ஐம்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்ததுமாக விளங்குவது சென்னை saidapet டையில் உள்ள சொர்ணாம்பிகை உடனுறை காரணீஸ்வரர் கோயில் ஆகும். காமதேனு எனும் தெய்வ பசுவினை தேவேந்திரனிடமிருந்து பெற்ற வசிஷ்ட முனிவர் தான் பூஜை செய்யும் போது இடையூறு செய்ததாக கருதி அதனை காட்டுப்பசுவாக மாற்றிவிடுகிறார். இதனை அறிந்த தேவேந்திரன் இந்த பகுதியை மழையால் குளிர வைத்து சோலையாக்கி சிவனை நோக்கி லிங்க பிரதிஷ்டை செய்து காமதேனு பசுவை மீட்டார். இதனால் இப்பகுதி திருக்காரணி என்று அழைக்கப்பட்டது. இதையடுத்து இப்பகுதியில் கோயில் எழுப்பப்பட்டது. இத்தலத்தின் நாயகர் காரணீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். இங்கு இந்திரன், மால், அயன் முதலிய கடவுளர்களும் சிவசைதன்ய முனிவரும் ஆதோண்ட சக்கரவர்த்தியும் குருலிங்க சுவாமி முதலிய சிவத்தொண்டர்களும் வழிபட்டு முக்தி பெற்றுள்ளனர் என்பது வரலாறு. இச்சிவாலயம் தென்திசையில் ராஜகோபுரத்தினை கொண்டுள்ளது. இந்த ராஜகோபுரத்தின் நுழைவாயிலில் பத்ரகிரியார், பட்டினத்தார் சிலைகள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. இச்சிவாலயத்தின் மூலவரான காரணீஸ்வரர் கிழக்கு நோக்கி அமர்ந்திருக்கிறார். அவருக்கு அருகிலேயே சொர்ணாம்பிகை அம்மன் சன்னதி உள்ளது. உள்சுற்று பிரகாரத்தில் அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் தட்சிணாமூர்த்தி, திருமால், சண்டேசர், துர்க்கை, பைரவர் சந்நிதிகளும் அமைந்துள்ளன. வெளிச்சுற்று பிரகாரத்தில் மூலவருக்கு வலதுபுறம் விநாயகரும் இடதுபுறம் வள்ளி தெய்வானையுடன் முருகனும் இருக்கிறார்கள். அத்துடன் வேதகிரீஸ்வரர் என்ற பெயரில் சிவலிங்க திருமேனியும் திரிபுரசுந்தரி என்ற அம்மனும் வெளிச்சுற்றில் தனி சந்நிதிகளில் இருக்கின்றார்கள். சனீஸ்வரன், பழனி முருகன், ஆஞ்சநேயர், நவகிரகங்கள், வீரபத்ரன் ஆகியோருக்கும் தனித்தனி சந்நிதிகள் உள்ளன. வீரபத்ரன் சன்னதி கோபுரத்தில் தட்ச நாட்டு தலையுடன் காட்சியளிக்கிறார். இந்த ஆலயத்தில் பிரம்மோற்சவத்தின் போது நாங்கள் எல்லோரும் நண்பர்களோடு அங்கு செல்வது வழக்கம். அதில் விசேஷம் என்னவென்றால், பிரம்மோற்சவத்தில் ரிஷப வாகனம், அதிகார நந்தி இந்த இரண்டு அலங்காரங்களும் வெகு விமர்சையாக இருக்கும். இரவு பன்னெண்டு மணிக்கு புறப்படும் ரிஷப வாகனம் அலங்காரம் வெளியே புறப்பட்டு வரும்போது ராஜகோபுரத்தின் உச்சியை தொடும் அளவுக்கு உயரமாக இருக்கும். பக்தர்கள் அனைவரும் அங்கு நின்று உச்சியில் குடையின் கலசம் மேலே வந்து சுவரை தொடுகிறதா என்று ஆவலோடு பார்த்து கொண்டே இருப்பார்கள். அந்த கலசம் தொடாமல் உரசாமல் வெளியே பத்திரமாக வந்தவுடன் அனைவரும் ஆரவாரம் செய்து மகிழ்ச்சியோடு இருப்பார்கள். பிரம்மோற்சவ விழாவின் எட்டாம் திருநாள் திருஞான சம்பந்தர் ஞானப்பால் அருந்திய நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இக்கோயிலின் திருக்குள நுழைவு வாயிலில் குழந்தையாக இருந்த ஞான சம்பந்தருக்கு அம்மை பாலூட்டிய காட்சி சிறப்பாக அமையும்.
சொர்ணாம்பிகை உடனுறை திருக்காரணீஸ்வரரை மனதார நினைத்து அன்றாட காரியங்களை துவங்கினால் வெற்றி நிச்சயம். கவலைகளை தீர்த்து வைப்பார் திருகாரணீஸ்வரர். எங்கள் சேனலை தொடர்ந்து பாருங்கள். மேலும் பல கோயில்களை பற்றி நிகழ்ச்சிகள் தொடரும். நன்றி, வணக்கம்.